இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ரோமர் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். யார் விசுவாசித்தார்? ஆபிரகாம் விசுவாசித்தான். அவன் நம்புகிறதற்கு ஒன்றுமே இல்லை. அவனுக்கு வயசாகிக்கொண்டே போகிறது. அவனுக்கு கிட்டத்தட்ட நூறு வயசாயிருச்சு. அவனுடைய சரீரம் செத்து போச்சு. சாராளுடைய கர்ப்பம் செத்து போச்சு. அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் சரீரம் பலவீனப்பட்டு போயிட்டான், அவன் வயதாகி விட்டான். இந்த நேரத்தில் தான் கர்த்தர் சொல்றார், ஆபிரகாம், வானத்தின் நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் என்ன, உன் சந்ததி இவ்வளவாக இருக்கும், உன் சந்ததி கடற்கரை மணலத்தனை போல இருக்கும், அவ்வளவு பெருக்கமாக இருக்கும். நீ எந்த நேரத்தில் சொல்றார்? நம்புகிறதற்கு ஆபிரகாமுக்கு ஒண்ணுமே இல்லாத போது கர்த்தர் சொல்லுகிறார். Praise the Lord. எப்படி இருந்திருக்கும்? சாதாரண ஒரு மனிதனுக்கு எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. ஆனால் ஆபிரகாம் விசுவாசித்ததினால அந்த வார்த்தையை அவன் உறுதியாக பிடித்துக் கொள்கிறான். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நமக்கு நம்முடைய தகுதிக்கு ஏதாவது செய்ய முடியும் என்றால் மாத்திரம்தான் நம்மால் அதை நம்ப முடியும். இல்லாவிட்டால் அதை நம்பவே முடியாது. இல்லாட்டா அந்த காரியத்தில் காலடி எடுத்து வைக்க ரொம்ப யோசனை பண்ணுவோம். ஆனால் ஆபிரகாம் என்ன செய்தான்? தன்னுடைய வாழ்க்கையில இது நடக்கவே கூடாத சான்ஸே இல்லை, அதாவது நடக்கக்கூடிய சான்ஸ் சுத்தமா இல்லை, நூறு சதவீதம் இல்லை. அந்த நேரத்திலும் கூட அவன் கர்த்தரை விசுவாசித்தான். அவன் என்ன செய்கிறான் என்றால், கர்த்தரால எனக்கு பெரிய காரியம் செய்ய முடியும். ஏன்னா அவர் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற தேவன், அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக காண்கிற தேவன். இதை அவன் பார்க்கிறான், இதை அவன் விசுவாசிக்கிறான். தன்னுடைய சரீரத்தை அவன் பார்க்கவில்லை, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதை அவன் பார்க்கவில்லை. கர்த்தர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக காண்கிற தேவன், மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற தேவன், அதை மாத்திரம் பார்க்கிறான். அதை அவன் பார்த்ததினால தான் அவன் நம்பிக்கையோடு விசுவாசிக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை கர்த்தர் செய்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்புகிறதற்கு நம்முடைய சூழ்நிலை ஏதுவாக இருக்கும் பொழுது மாத்திரம்தான் கர்த்தர் மேல நம்ம விசுவாசம் வைக்கிறோமா?
இல்லாவிட்டால் நம்புகிறதற்கு ஒன்றுமே இல்லப்பா, இந்த காரியத்தில் ஆசீர்வாதம் வருவதற்கு ஒன்றுமே இல்லை, வெற்றி வருவதற்கு ஒன்றுமே இல்லை. ஆனாலும் நான் விசுவாசிக்கிறேன். காரணம், என் ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக காண்கிற தேவன். மனிதர் கண்களுக்கு அது இல்லாதவைகள் போல தோன்றும். ஒரு நாளும் வராது, இவன் ஒரு நாளும் ஆசீர்வதிக்கப்பட மாட்டான், இவன் ஒரு நாளும் முன்னேற மாட்டான், இப்படிதான் மனிதர்கள் நினைப்பார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவர் என்ன நினைக்கிறார்? என் பிள்ளை உயர்ந்த ஸ்தானத்துக்கு வருவான், என் பிள்ளை பெரிய காரியத்தை சாதிப்பான். ஏனென்றால் உலகத்தின் பார்வைக்கு இல்லாதவைகளாக காண்கிறது எதுவோ அவர் இருக்கிறவைகளாக காண்கிறார். Praise the Lord. இந்த கால வேளையிலும் உங்க கூட கர்த்தர் இப்படிதான் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த உலகம் உங்களை ஒன்றுமே இல்லாதவன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை கொண்டுதாப்பா நான் பெரிய காரியத்தை சாதிப்பேன். இன்னைக்கு நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். ஆபிரகாம் எப்படி விசுவாசித்தார்? கர்த்தர் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற ஆண்டவர், கர்த்தர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக காண்கிற தேவன். அவர் ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில அவர் சொன்ன காரியத்தை செய்யாமல் அவர் விட்டுவிட மாட்டார் என்று சொல்லி நாமும் ஆபிரகாமை போல விசுவாசிப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியத்தை செய்து நம்மை ஒரு வெற்றியுள்ள மனிதனாக கர்த்தர் மாற்றுவார். God bless.